ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இன்றைக்கி நம்மளோட விஜயகாந்த் நம்மளோட எல்லா வீட்டும் பிரிந்துட்டார் அப்படின்னு நினைக்காதீங்க. என்றைக்குமே நம்ம மனதில் என்றைக்குமே இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்கே செல்வமணி ரோஜா மேடம், நடிகை ரோஜா மேடத்துக்கு வீட்டுக்கு நான் ஒரு கதை டிஸ்கஸ்லாம் போயிருந்தேன். அப்போது அந்த சமயத்தில் மாடியிலேருந்து, பக்கத்து வீடு தான் விஜயகாந்த் சார் வீடு. நான் மாடியிலேருந்து பார்க்கும்போது அவர் பனியன் போட்டுட்டு வாக்கிங்கில் இருந்தார், போயிட்டு போயிட்டு வந்தார். அவரை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அதை இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத நான் நினச்சேன், அதனால தான் சொல்கிறேன். என்றைக்குமே நம்ம மனதில் என்றைக்குமே இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அவர் வந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி 1952வது வருஷத்தில் பிறந்திருக்காரு மதுரையில். உண்மையான அவருக்கு பேர் பார்த்தீங்கன்னா விஜயராஜ் அழகர்சாமி அப்படிங்கிறது தான். அவங்க அம்மா பேர் வந்து ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு பேர் தான். விஜயகாந்த் செய்த நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. விஜயகாந்த்னு சொன்னாவே ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க டெத்து ஊர்வலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இதே மாதிரி எந்த டெத்துலையும் நம்ம பார்த்ததே இல்லை, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. எங்கே எங்கேருந்தோ வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து என்னென்ன ஊர்லேருந்தோ வந்திருக்காங்க. ஆனால் சில நடிகர்கள்லாம் வந்து வரல அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில வருத்தங்கள் இருந்துச்சு. ஏன்னா சிம்பு வரல, அஜித் வரல, விஷால் வரல, இவங்கெல்லாம் வந்து வெளியூரில் ஷூட்டில் இருக்குன்னா வர முடியல அப்படிங்கிறாங்க. ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்தால் ஒரு 4 மணி நேரத்தில் கண்டிப்பாக வந்துடலாம். வரணும்னு நினச்சா வரலாம். ஏன்னா அவங்க என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து வெளியூர்லேருந்து வந்தவங்கலாம் பஸ்ஸில் மட்டும் வந்திருக்காங்க. இது உங்களுக்கு பெரிய காசாக இருக்காது, கண்டிப்பாக வந்திருக்கலாம். சரி, என்ன காரணங்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. விஜயகாந்த் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து 1 மணிக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. கோயம்பேடு பக்கத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் கஷ்டப்படுறவங்க அங்கே வந்து சாப்பாடு கேட்டால் இரவு சாப்பாடும் மதியம் சாப்பாடும் கறி சாப்பாடே போடுவாராம். அவர் வீட்டில் போய் ஒரு வறுமையில் போய் ஒரு பணம் கேட்டுக்கிட்டு போனாலும் முதல்ல சாப்பிட்டீங்களா, முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பணம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஜயகாந்த் சூப்பரான மனிதருங்க. எல்லா கலைஞர்களுக்கும் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு விஜயகாந்த் அப்படின்னு நான் சொல்கிறேன். விஜயகாந்த் வீட்டில் போய் ஒரு 1000 பேர் நின்றாலும் அந்த 1000 பேருக்கும் உதவி செய்கிற ஒரு மனப்பான்மை கண்டிப்பாக அவருக்கு இருக்குங்க. அதுதான் மக்கள் சொல்கிற விஷயமா இருந்துச்சு. சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அவர் ப்ரொடக்ஷனில் வந்து எல்லாருக்குமே அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறாருங்க. அதே சாப்பாடு தான் எல்லாமே சாப்பிடணும். டெக்னீஷியன் வேறு சாப்பாடு, கேமரா டிபார்ட்மெண்ட் வேறு, ஆர்ட் இவங்கெல்லாம் தனித்தனியான ஒரு சாப்பாடு நான் பார்த்துருப்போம். ஜூனியர்ஸ் தனித்தனியாக. அப்படி இல்லாமல் எல்லாருமே சரிசமமாக சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் அந்த தான் சாப்பிடணும் அப்படி சொல்லி கொடுத்தவர் ஒரு டேரக்டராக வந்து ஒரு 52 பேர் அறிமுகம் பண்ணியிருக்காரு விஜயகாந்த். அது பெரிய விஷயமா இருக்குது. பட் ஆனால் அவர் நடித்த படங்களும் சரி, டேரக்ட் பண்ண சரி, புது டேரக்டரும் சரி, ஒரு 52 டேரக்டரை உருவாக்கியிருக்காரு விஜயகாந்த். அது பெரிய பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. அதேமாரி திரையுலகில் எத்தனை பேர் உருவாக்கியிருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல, நினச்சாவே புல்லரிக்குது. அதேமாதிரி ஒரு படம் வந்து அவர் ஹீரோ நடிக்கிறாருன்னா மற்ற ஆட்கள்லாம் இவரே விஜயகாந்தே சமாளிச்சிருவார். அந்த அளவுக்கு வந்து நல்ல மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு விஜயகாந்த் உடலை வந்து ஒரு பீச்சில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
பட் ஆனால் அவர் ஆஃபீஸ்லேயே வந்து அவர் அடக்கம் பண்ணுறதை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இடையில வந்து போண்டாமணி அப்படிங்கிறவர் இறந்துட்டார். அது வந்து ஏடிஎம்கே தான் இருந்தாலும் வந்து விஜயகாந்த் வந்து அவருக்கு வந்து கடைசியில் வந்து என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, குடும்பத்தில் வந்து ஒரு 11 லட்ச ரூபா கடன் இருந்துச்சான். உடனே செக் போட்டு கொடுத்துருக்காங்க விஜயகாந்த். விஜயகாந்த் மனசு மாதிரி இனிமேல் யாருக்காச்சும் வருமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. முக்கியமாக சிவாஜி இறந்த பிறகு பிரபு ஊரில் இல்லாத காரணத்தினால அந்த தான் மகன் போல் இருந்து விஜயகாந்த் அதை எல்லாருமே செஞ்சு எல்லாம் பண்ணி என்னென்ன பண்ணுமோ அது எல்லாம் அவங்கள அடக்கம் பண்ணுற வரைக்கும் கூட இருந்து பண்ணி கொடுத்துருந்தாருங்க. அதே மாதிரி பிரபு வந்து இன்றைக்கி அவர் இறந்த இடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தி குடும்பத்தோடு போனது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு. ஷூட்டிங்கில் என்றைக்குமே அவர் ஹீரோன்னு காமிச்சிக்கவே மாட்டாருங்க. எல்லாருமே எப்படி இருக்காங்களோ அது சரிக்கு சமமாக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் வந்து நடிகராக அறிமுகமானவர் வந்து 1979 இனிக்கும் இனிமை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து வில்லன் நடித்தார். அந்த படம் சரியாக போகாதனால காரணத்தினால டைரக்டர் SAS வந்து கேப்டனோட விஜயகாந்தோட இணைஞ்சு சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படத்தை எடுத்தாருங்க. தெலுங்கு, ஹிந்தி, கன்னடத்தில் செம்மையாக ஓடுனுச்சு இந்த படம். கேப்டன் பிரபாகரன் படத்தில் வந்து மஞ்சுருவாலும் அவங்களும் காம்பினேஷன் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் படமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவர் கேப்டன் அப்படிங்கிற ஒரு பேரே அவருக்கு வந்துச்சு. எம்ஜிஆர் சிவாஜி படத்தை விட அதிகமாக 100 நாள் ஓடின ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக அமைஞ்சிச்சுங்க. அவர் ஆக்ஷனு, ஃபைட்டு, மாசான சீன்ஸ்லாம் நிறைய பண்ணுவார். மக்கள் மனசில் என்றைக்குமே அவர் இருந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் தமிழ் படத்தில் தான் நடிச்சிருக்காரு. மற்ற அதர் லாங்குவேஜ் படத்தில் நடிக்கவே இல்லை. இவர் நடித்த படத்தில் வேண்டாம் டப்பிங் பண்ணி வேணால் ரிலீஸ் ஆகிருக்க தவிர அவர் தமிழ்நாடு தான் நடிக்கணும்னு உறுதியாக இருந்த ஒரு மனிதருங்க. கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு இயக்கிய டைரக்டராக இயக்கிய படம் வந்து விருதகிரி அப்படிங்கிற படம் 2010 ரிலீஸ் ஆகுனுச்சு. இவரே நடித்த கடைசி படம் இந்த படம் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்துட்டாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து ரமணா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வானத்தை போல் வேறு லெவலில் இருக்கும், சத்திரியன், கேப்டன் பிரபாகரன், இந்த படம்லாம் வேறு லெவலில் மாசான படம். கேப்டன் நம்மளோட இல்லை அப்படின்னு சொன்னாலும் திரையுலகில் இருக்கிற எல்லார் மனதிலையும் அவர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இவர் அவரை பற்றி பேசணுன்னா நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு மாதம் என்ன ஒரு 5 மாதமாக பேசிக்கிட்டே இருக்கலாம் அவரை பற்றி நிறைய விஷயங்கள். அதனால் வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் ஆனால் அவர் நல்ல மனிதர். இன்னைக்கு ஒரு இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அவர் ஆத்மா சாந்தியடைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. ஆறுதல் கூறுங்கள் விஜயகாந்த் ஃபேமிலிக்கு. ஓகே, நன்றி, பாய்.